மோடி அரசு மிடில் கிளாஸ் மக்களுக்கு இன்னொரு அதிர்ச்சி செய்தியை கொண்டு வந்துள்ளது. நீங்கள் தினசரி பயணத்திற்கு Ola, Uber அல்லது ராபிடோ போன்ற கேப் சேவைகளை பயன்படுத்துகிறீர்களா? அப்படியென்றால் அதே பயணத்திற்காக இனிமேல் அதிக கட்டணம் செலுத்த தயாராக இருங்கள். புதிய விதிமுறைகளின்படி மோடிஜியின் லூட் பூட் அரசு கேப் ஆப்புகளை பீக் ஹவர்களில் அடிப்படை கட்டணத்தின் இரட்டை தொகையை வசூலிக்க அனுமதித்திருக்கிறது. பீக் ஹவர்களல்லாத நேரத்திலும் கட்டணத்தில் எந்த ஒரு தளர்வும் கிடைக்காது. இதிலும் மோசமான விஷயம் என்னவென்றால், நீங்கள் ரைடு ரத்து செய்தால் உங்கள் மீது பத்து பர்சன்டேஜ் அபராதம் விதிக்கப்படும். மோடியின் ஆட்சியில் மிடில் கிளாஸ் வாழ்க்கை ஒரு Ola, Uber பயணமாகிவிட்டது. விலையுயர்ந்தது, கணிக்க முடியாதது, கடைசியில் கொள்ளையடிக்கப்படும் ஒன்று. எல்லா நாளும் எங்கள் பாக்கெட்டுகளை துளைக்கும் புதிய வழிகளை கண்டுபிடிக்கும் இந்தச் சேவைக்கு நன்றி மோடிஜி.